நம்ம தேசிகாச்சாரியார்.
தேவாதி காஷ்யாப சுத்தர தேசிகாச்சாரிய சர்மா நாமா அகம் அஸ்மி ஹோம்.
என்ன தேசிகா ஹோமமா?
ஆமாம்,
ஆ, நடக்கட்டும் நடக்கட்டும், நல்லபடியா நடக்கட்டும்.
ம், ரொம்ப சந்தோஷம்.
ஆசீர்வாதம். ஆ ஆ.
என்னப்பன் எனக்காய் இருளாய் என்னை பெற்றவளாய் பொன்னப்பன் மணியப்பன் முத்தப்பன் என் அப்பனுமாய் மின்னப் பொன் மதில் சூழ் திருவண்ணகர் சேர்ந்தவப்பன் தன்னொப்பார் இல்லப்பன் தந்தனன் தன்தாழ் நிழலே. புலியப்பா புலியப்பா. என்ன குமரா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்யா.
அப்பா எப்படி இருக்கார்?
நல்லா இருக்காரு.
ஹோமத்துக்கு வந்திருக்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா. ஆ.
ம்.
ஓம் பத்மப்ரியே பத்மனி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதளாயதாட்சே விஸ்வப்ரியே விஸ்வமனோனசோலே தத்வாச பத்மம் மயி சந்நிதத்ஸ்வ. ஸ்ரீயே ஜாதஸ்ரீய श्रियं वयोजनितृभ्यो ददातु। श्रियं वसाना अमृतत्वमायन् भवन्ति सत्यः सविता वितद्योने। श्रिय एवैनं तच्छ्रियामा ददाति। सन्ततमृचावषत्कृत्यं सन्धत्तं सन्धीयते प्रजया पशुभिः। य एवं वेद। ॐ महादेव्यै च विद्महे विष्णुपत्न्यै च धीमहि
तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। ॐ वासुदेवाय विद्महे वैद्यराजाय धीमहि
கணீர் கணீர்னு நம்ம தேசிகாச்சாரியார் சொல்ற மந்திரத்தை இன்னைக்கு பூரா நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம் ஐயா. சாப்பாடே தேவையில்லை. ஒரு நல்ல குடும்பம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தேசிகாச்சாரியார் வீட்டுல போய் பார்க்கணும்.
ஆ
ஆறுமோ
ஆறுமோ
ஆவல்
ஆவல்
ஆறுமோ ஆவல்
ஆறுமோ ஆவல்
ஆறு முகனை நேரில்
ஆறு முக்கணி நேரில்
காணாது
காணாது.
ஆறுமோ
ஆறுமோ
ஆவல்
ஆவல்
எருமையிலேறி
எருமையிலேறி
குன்று தோறும் நின்றாடியவன்
குன்று தோறும் நின்றாடியவன்.
எருமையிலேறி
எருமையிலேறி
குன்று தோறும் நின்றாடியவன்
குன்று தோறும் நின்றாடியவன்.
பெரும் புகழும்
பேரும் புகழும்
தெரிந்துமவன்
தெரிந்துமவன்
பேரழகை பருகாமல்
பேரழகை பருகாமல்.
ஆறுமோ ஆவல்
ஆறுமோ ஆவல். ஞானகுரு பரன் தீனர்கருள் குகன் ஞானகுரு பரன் தீனர்கருள் குகன் வானவரும் தொழும் ஆனந்த வைபோகன் வானவரும் தொழும் ஆனந்த வைபோகன்.
காண கிடைக்குமோ கூறுதற்கில்லாமல் அற்புத தரிசனம் கற்பனை செய்தால் மட்டும் ஆறுமோ ஆவல்.
பாட்டு சொல்லி கொடுத்து போறண்டி. உங்க அப்பா வர நேரம் ஆச்சு, உள்ள போய் சமையலுக்கு ஒத்தாசை பண்ற வழியை பாரு. பாட்டு சொல்லி கொடுக்குறாளாம் பாட்டு, அதுவும் ஏதாவது பெருமாள் பாட்டா இருந்தா தேவல.
சரி, பாட்டு கிளாஸ் முடிஞ்சிடுத்து, நீங்களா கிளம்புங்க, நாளைக்கு பார்க்கலாம் சரியா?
சரிக்கா.
லக்ஷ்மின்னா உங்களுக்கே ஆக மாட்டேங்கிறது. அவ பாட்டு தானே சொல்லி கொடுத்துட்டு இருக்கா, இப்படி கரைச்சு கொட்டுறல.
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி படபடன்னு பொரிஞ்சு கொட்டின்னு இருக்க? உன்னோட சமையலுக்கு கூட மாட ஒத்தாசை பண்ணுன்னு சொன்னேன், அது ஒரு தப்பா?
சமையல்லாம் ஆயிடுத்து, நேக்கு யாரோட ஒத்தாசையும் வேண்டாம்.
அக்கா போயிட்டு வரேன். அம்மா போயிட்டு வரேன்.
ஜாக்கிரதை பார்த்து போயிட்டு வா.
ஏமா அத்தை கிட்ட வெட்டியா பேசின்னு இருக்க?
ஆமாண்டிமா, நீங்கெல்லாம் காரண காரியத்தோடு பேசுவேள், என்னோட பேசுறது மட்டும்தான் வெட்டி பேச்சு இல்லையா?
என்னக்கா இது, எதை சொன்னாலும் இப்படி கோச்சுக்கிறேளே. லக்ஷ்மி, நீ எங்கேயோ வெளியே போகணும்னு சொன்னியோ இல்லையோ, நீ புறப்படு.
சரிம்மா.
இவள ஏதாவது சொன்னா உனக்கு கோவம் வருது, சின்னவள ஏதாவது சொன்னா அவனுக்கு கோவம் வருது. இப்படியே இருந்தா குடும்பம் எங்கேருந்து கரை சேருமோ? எக்கேடு கெட்டு போங்கோ.
ஏன் அத்தை இப்படி அபசகுணமா பேசிட்டு இருக்கேள்? நான் வரேம்மா.
ம்.
நாராயணா நாராயணா நாராயணா.
ஊரே நம்ம குடும்பத்தை பார்த்து பெருமையா பேசிட்டு இருக்கு. இங்க உள்ள வந்து பார்த்தா தானே தெரியும்.
வேதாஹமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமச.
ரங்கம், மறக்காம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டியா?
எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். நீங்க ஏதாவது சாப்பிடுறீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
சரி.
துரை பாட்டு ஏதாவது இருந்தா செத்த போட.
சார், சரிங்க சார்.
காற்றும் நானும் காத்து கிடந்த தனிமை தீவினிலே, காற்றும் நானும் காத்து கிடந்த.
துரை, அந்த வால்யூமை குறைப்பா.
சரிங்கம்மா.
நன்னா கம்மி பண்ணு. ம், சொல்லுங்க.
நம்ம பொண்ணும் பிள்ளையாண்டானும் நம்ம கூட வந்திருக்கலாம் இல்லையோ? வரமாட்டேன்னு சொல்லிட்டா பத்தியா? அதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நம்ம பிள்ளையாண்டான் நம்ம இங்க புறப்பட்டு வரதே அவனுக்கு பிடிக்கல, கிளம்ப வேண்டான்னு தடுத்தான். அவன் எப்படி நான் நம்ம கூட வருவான்?
சரிம்மா, பொண்ணாவது வந்திருக்கலாம் இல்லையோ?
அவ அன்னிக்கே சொல்லிட்டாளேனா கான்ஃபரன்ஸ் இருக்கு, அதனால அவளால எப்படி வர முடியும்?
ம், நம்ம ஊருக்கு போகணும்னு சொன்னாலே நம்மளை பிரிஞ்சு இருக்கணுமேன்னு அவ ரெண்டு பேரும் ரொம்ப மனசு கஷ்டப்படுறாருங்க.
அப்படி இல்ல இல்லன்னா எத்தனையோ வெளியூருக்கு நம்ம போறோமே, அப்பெல்லாம் சந்தோஷமா தானே அனுப்பி வைக்கிறா.
ஆ
கும்பகோணம்னு சொன்னாலே இவ மூஞ்சி உம்முன்னு ஆயிடுறது, வீட்டுல ஒரே தர்க்கம். ம் ஆனா அது பாருங்க, இந்த வாட்டி நம்ம கும்பகோணத்துல இருந்து வீட்டுக்கு போகும்போது சந்தோஷமா தான் இருக்க போறோம்.
ஆ
ஆதித்யவர்ணம் தமசஸ்து பாரே சர்வாணி ரூபாணி விஜித்ய தீரஹ நாமானி கிருத்வா இதபர்யதாத்தே.
सर्वाणि रूपाणि विजित्य धीरः नामानि कृत्वा दाता पुरस्ताद्यमुदा जहार
அவன் அவன் சந்திர மண்டலத்தில் தண்ணி இருக்குமா, செவ்வாய் கிரகத்தில் வாழ முடியுமான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான். இங்க என்னடானா மந்திரத்தில் மழை வருமா, அதை நாம நம்பணுமாண்டா? காதுல பூ சுத்துறானுங்க.
विद्यते यज्ञेन यज्ञमयजन्त देवा तानि धर्माणि प्रथमान्यासन् ते हनाहं महिमानः सचन्ते।
யஜ்ஞமயதந்த தேவா. நாராயணா நாராயணா. பூர்ணாதி ஆக போது எல்லாரும் வர சொல்லுங்க.
பூர்ணாகதி ஆக போறது, எல்லாரும் உள்ள வாங்கோ.
என்ன டைம் என்ன ஆறுது?
ஆ ம்
ம் ஹோமம் ஆரம்பிச்சிருக்குமோ?
ம் சொன்னா சொன்னபடி காரியத்தை முடிக்கிறவர் தான் நம்ம தேசிகாச்சாரியார்.
எப்படியோ எல்லாம் நல்லபடியா நடந்தா சந்தோஷப்படுறவன் நான் தான்.
உனக்கு மட்டும் இல்லம்மா, நம்ம எல்லாருக்குமே சந்தோஷம்தான்.
ஓம் சப்ததே அக்னே சுமித சப்த ஜிக்வா சப்தரிஷயத் சப்ததாம பிரியாணி
सप्तऋषयत् सप्तधाम प्रियाणि सप्तहोत्रा सप्तधात्वा यजन्ति सप्तयो नीराप्रणस्वा घृतेन स्वाहा।
அக்னயே சப்தமதே
अग्नये सप्तमते तन्न मम
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயே தினா ஸ்ரீமத் व्योमपुरीशाय श्रीनिवासाय मङ्गलम्।
ஆஹா, மழை பிடிச்சுட்டே. துரை, சீக்கிரம் போப்பா.
சரிங்கம்மா.
ஐயா ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
நீங்க ஹோமம் பண்ண நேரம் நல்ல மழை வந்துடுச்சு.
ஆ ம் ம்
ஹோமம் பண்ண சொன்னவங்க சென்னையில இருந்து வந்துட்டு இருக்காங்க.
ஓ,
நீங்க கொஞ்சம் வெயிட் பண்றீங்களா ஐயா?
நல்ல காரியம் பண்ணியிருக்கா.
ஆ,
அவளுக்கா எவ்வளோ நேரம்னா வெயிட் பண்ண வரட்டும்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
பாருங்கோ, வருண பகவான் கண்ணை திறந்துட்டார்.
ஆ, நல்லா பெய்யுதுங்கய்யா.
வாங்க வாங்க.
நல்ல மழை, நான் கீழே பார்த்து வாங்கோ. நமஸ்காரம்.
என்ன இவ்வளவு லேட்டு?
மன்னிக்கணும், ஹோமம் முடிஞ்சுடுத்தா?
ஹோமம் இப்பதான் முடிஞ்சது.
நாராயணா, நாங்க கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
ஹோமம் எங்க நடக்கிறது?
கோவில் பின்னாடி இருக்கிற மண்டபத்துல தான். வாங்க
சரி சரி, வாங்க வாங்க.
சரி வாமா, வா ரங்கோ, பாத்து வா.
வாங்க, உள்ள போலாம்.
ஆ, ஆமா ஆமா
சென்னையில இருந்து அவங்க எல்லாம் வந்துட்டாங்க.
வர சொல்லுங்க.
சரி.
பரவாயில்லையே, சென்னையில இருந்துட்டு இந்த ஹோமத்தை பண்றான்னா அவளுக்கு ரொம்ப பெரிய மனசுன்னு தான் சொல்லணும்.
ஆமாங்கய்யா, வருஷம் வருஷம் இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் செய்யறது உண்டு.
நமஸ்காரம். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
யார் முகத்தில் இத்தனை வருஷம் முழிக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேனோ அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணணுமா? துரோகிங்களா? போங்க.
டேய், என்னடா சொன்ன? சந்திர மண்டலம் ஆராய்ச்சின்னு தானே சொன்ன? எதுலேயும் ஒரு நம்பிக்கை வேணும்டா. மழை வரும் நம்பி கொடை கொண்டு வந்த தேசிகாச்சாரியார் கொடையை பிடிச்சி நனையாம போறாரு. நம்பிக்கை இல்லாத நாம ஒதுங்கி நிற்கிறோம். புரிஞ்சுக்கோ.